அனைவருக்கும் வணக்கம். நீங்க இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறீங்க எங்களோட இந்து பிரைடல் அண்ட் பியூட்டி. அதாவது இந்து பிரைடல் அண்ட் பியூட்டியை பற்றி நான் சொல்ல போனால், நாங்கள் வந்து இந்த அகாடமி வந்து எயிட் இயர்ஸாக வந்து நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களோட பிரான்ச்சஸ் புலசிங்கள மற்றும் இங்கிற பிரதேசத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. ஓகே, இன்றைக்கு நாங்கள் என்ன உங்களுக்கு நாங்கள் சொல்ல போகிறோம்னு சொன்னால், பிம்பிள்ஸ், அதாவது ஒரு ஒரு முகம் வந்து பிரகாசமாக வந்து வச்சுக்கொள்றதுக்கு கேர்ள்ஸாக இருக்கட்டும், பெரும்பான்மையான பாய்ஸாக இருக்கட்டும், வயசு வித்தியாசமே இல்லாமல் எங்களோட ஃபேஸ் வந்து க்ளீனாக வச்சுக்கொள்றதுக்கு வந்து ஒரு ஒரு தடை வந்து எங்களோட பிம்பிள்ஸ் காணப்படுது. அந்த பிம்பிள்ஸ் வந்து ஏன் வருது, பிம்பிள்ஸ் என்றால் என்ன, இதை பற்றியான வந்து ஒரு தீர்வை வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்க இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறோம். அதாவது பிம்பிள்ஸ் ஏன் வருது, அதாவது முகப்பரு ஏன் வருது, அதை பத்தி நாங்க வந்து பேச போனோம்னு சொன்னா, பிம்பிள்ஸ் வந்து ரொம்பவே எங்களோட முகத்துக்கு வந்து பாதிப்படையுது, பாதிக்கப்படு படுத்துது எங்களோட முகத்தை. அதாவது ஆயில் சாப்பாடுகளை வந்து நாங்க எடுக்கும் போதோ, இல்லை நம்ம ரொம்ப ட்ராவல் பண்ணிட்டு வந்து தூசுக்களால எங்களோட முகம் வந்து மாசுபடுத்தும் போதோ, இல்லை எங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான சாப்பாடுகளை சாப்பிடும் போதோ, ஆயில் அதிகமாக எங்களை உட உங்களை எங்களோட உடம்புக்கு எடுத்துக்கொள்ளும் போது எங்களோட ஹோமோன் பிரச்சனைகள், எங்களோட உடம்பு வெப்பநிலையை வெளிப்படுத்துகிற வகையில வந்து எங்களோட முகப்பருக்கள் வந்து எங்களோட முகத்துக்கு வருது. அந்த பிரச்சனைகளை வந்து நாங்கள் எவ்வாறு எதிர்கொள்றது, பிம்பிள்ஸ் வந்து எவ்வாறு இல்லாமாக்கி கொள்றதை வந்து சரியான ஒரு தீர்வு வந்து இன்னுமே எங்களுக்கு கிடைக்குது இல்லை. இதுக்காக நீங்க நிறைய ப்ராடக்ட், அதாவது நிறைய அழகு சாதனங்களை வந்து நீங்க விலை மதிப்பு இல்லாம வந்து நீங்க எடுத்திருப்பீங்க. அந்த விலை மதிப்பையும் இழந்து அந்த எங்களுக்கு வந்து ஒரு முகத்துக்கு வந்து சரியான ஒரு தீர்வை வந்து இந்த ப்ராடக்ட் வந்து எங்களுக்கு கிடைக்கலன்னா அது உங்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றமாவே காணப்படுது. அதை நீங்க வந்து எவ்வாறு வந்து ரொம்ப அதிகமா காசு செலவழிக்காம எங்களோட வீட்டிலேயே இருந்து எங்களோட முகத்தை கிளீனா அழகா வச்சுக்கொள்றதுக்கு நாங்க என்ன பண்ணலாம், அதை பத்தி நாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, இவ்வளவு நேரமா வந்து நாங்க பிம்பிள் ஏன் வருது, பிம்பிள் வர காரணம், அதுக்கான தீர்வுகளை எவ்வாறு நம்ம எதிர்கொள்ளலாம் என்றதை பத்தி பார்த்தோம். அதுக்கான தீர்வு என்னண்டா, Herbline, அதாவது நாங்கள் இப்போது இந்து பிரைடல் அண்ட் பியூட்டி அகாடமியில் வந்து நாங்கள் கஸ்டமருக்கு வந்து ரெக்வஸ்ட் கொடுக்கறது வந்து Herbline ப்ராடக்ட் பற்றி. இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிம்பிள் கண்ட்ரோல் கிளென்சிங் மில்க். அதாவது இந்த ப்ராடக்ட் வந்து சாதாரணமாக வந்து ஸ்ரீலங்காவில் உற்பத்தி செய்கிற ஒரு ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஒன்பது தசம் தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்டேஜ் வந்து நேச்சுரலாலவே வந்து தயாரிக்கப்பட்டது. மீதம் ஒரு பர்சன்டேஜ் என்னதுக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா உற்பத்தி பொருட்களை வந்து சேமித்து வச்சுக்கொள்றதுக்காக வந்து இதில் வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து அந்த சேமித்து வைக்கிறதுக்கான ஒரு கெமிக்கல் கலந்து கலந்துருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து Herbline ப்ராடக்ட் வந்துட்டு நாங்கள் ஸ்ரீலங்காவில் உற்பத்தி செய்கிறதால நீங்கள் வந்து பயம் இல்லாமல் வந்து உங்களோட சருமத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து மலிவான ஒரு ப்ரைஸில் வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நம்ம இந்த ப்ராடக்ட் வந்து எப்படி நாங்கள் நாங்களாவே தங்களால் செல்ஃப் ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம் என்றதை பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் இந்த ப்ராடக்ட் வந்து எப்படி எங்களுக்கு தானாகவே செல்ஃபாக யூஸ் பண்ணிக்கொள்றது வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ எங்களோட இணைஞ்சிருக்கிறாங்க. இவங்களோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி பிம்பிளாக தான் இருக்குது. ஸோ இவங்க வந்து இந்த ப்ராடக்ட் வந்து எப்படி தானாக யூஸ் பண்ண போகிறாங்க, அதாவது வீட்டிலிருந்தே பார்லர் எல்லாம் போகாமல் உங்களுக்கு வந்து ரொம்ப பொருளாதார நெருக்கடியில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இது வந்து ப்ராடக்ட் வந்து மலிவான விலையில் நீங்கள் எடுத்து வீட்டிலே உங்களுக்கு பிம்பிள் வந்து இல்லாமல் ஆக்கி கொள்வது எப்படி, நீங்களாவே உங்களோட ஃபேஸ் வந்து உங்களோட ஃபேஸ் வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, பிம்பிள் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது வந்து நாங்கள் இப்போது பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இந்த ப்ராடக்ட் வந்து அதாவது பிம்பிள் கண்ட்ரோல் கிளென்சிங் மில்க் வந்து எங்களோட ஃபேஸ்க்கு வந்து எப்படி நான் அப்ளை பண்ணுறது, அதாவது நீங்கள் இப்போ இருக்கிற நெருக்கடியில் வந்து நீங்கள் பார்லருக்கு போயிட்டு உங்களோட பிம்பிள் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து சாதகமான ஒரு விஷயமா இருக்காது. ஸோ அந்த வகையில் வந்து நாங்கள் செல்ஃபாக எப்படி எங்களோட ஃபேஸ்க்கு வந்து இதை அப்ளை பண்ணி பிம்பிள் வந்து இல்லாமல் ஆக்கி கொள்றதை வந்து நாங்கள் இப்போ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் எந்த ஒரு ப்ராடக்டையும் வந்து எங்களோட ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுற முன்னாடி எங்களோட ஃபேஸ் வந்து க்ளீனாக நாங்கள் வச்சுக்கொள்ளணும். அப்போ தான் நாங்கள் எந்த ஒரு ப்ராடக்டை வந்து நாங்கள் யூஸ் பண்ணினாலும் அந்த ப்ராடக்ட் வந்து எங்களோட ஃபேஸ்க்கு வந்து நல்ல ஒரு அப்சர்வாக கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் எங்களோட ஃபேஸ் வந்து க்ளீன் பண்ணிப்போம். ஸோ இவ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரோட ஃபேஸ் வந்து இவ நல்லாவே இந்த ஸ்பாஞ்சால் வந்து நாங்கள் க்ளீன் பண்ணிக்கொள்ளணும். ஓகே, இப்போ நாங்கள் பார்ப்போம் இந்த ப்ராடக்ட் வந்து எப்படி நாங்கள் செல்ஃபாக யூஸ் பண்ணிக்கொள்றதுன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து இவங்களோட கைக்கு கொஞ்சம் நான் அப்ளை பண்ண கொடுக்குறேன். செல்ஃபாக நாங்கள் எப்படி இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணிக்கொள்றது அப்படின்றத வந்து இவங்க மூலியமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ நாங்கள் எந்த ஒரு ப்ராடக்டையும் எடுக்கும் பொழுது ஃபுல்லாக கையிலெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு டிரெக்டாக ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. பிறகு ஃபேஸ்க்குள்ளே எங்களோட ப்ராடக்ட் வந்து நல்லா அப்சர்வ் ஆகணும்னு சொன்னால் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நாங்கள் ஜென்ரல் ஒரு மசாஜ் வந்து நாங்கள் எப்பயுமே எங்களோட ஃபேஸ்க்கு வந்து கொடுக்கணும். ஸோ இவ்வளோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவளோட கையாலேயே வந்து இவங்களோட ஃபேஸ்க்கு வந்து ஃபுல்லாக ப்ராடக்ட் வந்து அப்ளை பண்ணும்போது உங்களோட ஃபேஸ்க்குள்ளே நல்லா அப்சர்வ் ஆகி நிற்கும் எங்களோட இந்த ப்ராடக்ட். ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்து நாங்கள் நீங்கள் இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் சலூனுக்கெல்லாம் போகாமல் நீங்கள் வீட்டில் மலிவான ஒரு ப்ராடக்டை வாங்கி நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு நாங்கள் சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நீங்களாவே வந்து இந்த ப்ராடக்டை எடுத்து நீங்கள் சலூன் எல்லாம் போயிட்டு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இல்லாமல் நீங்கள் இந்த ப்ராடக்ட் எடுத்து நீங்களாவே யூஸ் பண்ணி கொண்டீங்கன்னா உண்மையாகவே உங்களுக்கு ஒரு ரிசல்ட்ஸ் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இப்போ இவ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து ஃபேஸ் அப்ளை பண்ணிவிட்டு ஜென்ரல் ஒரு மசாஜ் அவரோட ஃபேஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கிறார். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தே இந்த மாதிரியான ரெமெடிஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உண்மையாகவே ஒரு நல்ல ரிசல்ட்ஸ், பிம்பிள் இல்லாத அழகான ஒரு சருமத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம். எப்படி நாங்கள் வந்து மசாஜ் கொடுக்கும்போது ஃபேஸ் வந்து க்ளீனாக வச்சுக்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் மசாஜ் வந்து நாங்கள் மேல் நோக்கி தான் கொடுக்கணும். அப்போ தான் எங்களோட முகம் வந்து தொய்வடையாது. ஸோ இவ வந்து பண்ணின மசாஜ் எல்லாமே மேல் நோக்கியதாக தான் காணப்பட்டுச்சு. ஓகே, இப்போ நாங்கள் டூ மினிட்ஸாக இவ வந்து ஃபர்ஸ்ட்க்கு வந்து நல்லா அப்சர்வ் ஆகிறதுக்கு இப்போ அப்சர்வ் ஆகி இருக்கும். ஆகவே இப்போ நம்ம வந்து இதை நம்ம க்ளீன் பண்ணிப்போம். ஓகே, இப்போ க்ளீன் பண்ணுறதை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நாங்கள் ஃபேஸ் வந்து எங்களோட ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கொள்ளணும் கிளென்சர் யூஸ் பண்ணின பிறகு. எப்போயுமே நான் முதல் சொன்ன மாதிரி தான், எப்போயுமே எங்களோட ஃபேஸ் வந்து நாங்கள் ஏதாவது ஒன்றை யூஸ் பண்ணணும்னு சொன்னால் ஃபேஸ் வந்து மேல் நோக்கியே தான் நாங்கள் வந்து எங்களோட கைகளை வந்து யூஸ் பண்ணி கொள்ளணும். அப்போ தான் எங்களோட சருமமோ இல்லை எங்களோட ஸ்கின்னோ வந்து கீழ் வந்து கீழே தோயாமல் மேல் நோக்கியதாகவே நாங்கள் காணப்படும். அடுத்ததாக இப்போ வந்து இப்போ எங்களோட கிள கிளென்சர் யூஸ் பண்ணின பிறகு எங்களோட ஃபேஸ் வந்து நல்லாவே ஒரு க்ளீனான ஒரு தன்மையை நம்ம வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ வந்து எங்களோட தூசுகள் எல்லாம் அகற்றி கிளியரான ஒரு ஃபேஸ் வந்து நாங்கள் இப்போ காணக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். இதுக்கிடையில் நாங்கள் வந்து வெளியில் நாங்கள் போகிறதுண்டாலும் இல்லை நம்ம வீட்டில் இருந்து வெப்பமான சூழ்நிலை இரு இருந்தோம்னாலும் இதுக்கு நாங்கள் வந்து ஓப்பன் போஸ்டில் வந்து இன்னும் பிம்பிள்ஸ் போகாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் வந்து டோனர் வந்து நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம் இப்போ. அப்போது நாங்கள் வந்து என்ன டோனர் வந்து நாங்கள் யூஸ் பண்ணலாம் பார்த்தா இப்போ நம்ம Herbline ப்ராடக்டில் வந்து ரொம்ப மலிவான ஒரு விலையில வந்து உங்களுக்கு டோனர் கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம டோனர் வந்து யூஸ் பண்ண போகிறோம். பிம்பிள் கண்ட்ரோலர் டோனர் வந்து நாங்கள் இப்போ எங்களோட ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிப்போம். இது வந்து உங்களோட தூசுக்கல்ல இருந்து நீங்கள் வெளியில் போகிறதுனாலும் சரி சன் ப்ராடக்ட்லலாம் இருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளும் எங்களோட ஃபேஸ். இப்போ இவ வந்து ஃபேஸ் வந்து கிளென்சர் யூஸ் பண்ணின பிறகு ரொம்பவே வந்து க்ளீனாக இருக்குது.
இவரோட பிம்பிள்ஸ்லாம் வந்து கிளியர் ஆகி வெளியில் போகும்போது இன்னும் பொல்யூஷன் வந்து எங்களோட ஃபேஸ்க்கு வந்து படாமல் இருக்கிறதுக்காக இவ இப்போ டோனர் வந்து யூஸ் பண்ணி கொள்ள போகிறா. ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான பகுதியை வந்து நாங்கள் இன்னைக்கு பார்த்துருக்குறோம். ரொம்பவே ஆண்கள் பெண்கள் இருபாலாருமே வந்து சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பிம்பிள்ஸ். அந்த பிம்பிள்ஸ் வந்து நாங்கள் எப்படி எங்களை கண்ட்ரோல் பண்ணி வெளியுலகத்துக்கு எங்களை வந்து அழகாக காட்டிக் கொள்றதை வந்து நாங்கள் இன்னைக்கு பார்த்தோம். இவரோட ஃபேஸ் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் என்னன்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் இவ ட்ரை ட்ரை ஸ்கின்னாகவும் பிம்பிள்ஸ் நிறைஞ்சு டார்க் ஸ்கின்னாகவும் காணப்பட்டது. ஸோ இன்னைக்கு நாங்கள் ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ண பிம்பிள் கண்ட்ரோல் கிளென்சிங் மில்க்கும் பிம்பிள் கண்ட்ரோலர் டோனர் வந்து யூஸ் பண்ணின பிறகு இவரோட ஃபேஸ் எப்படி ஒரு பிரகாசமாக இருக்குன்றதை வந்து நீங்கள் காணக்கூடியது மாதிரி இருக்குது. ஓகே, இதே போல் இன்னும் ஒரு நாள் உங்களை வந்து நாங்கள் உங்களோட வீட்டிலேயே சந்திக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது இந்து பிரைடல் அண்ட் பியூட்டி அகாடமி. நன்றி.